டாபிக் உள்ள போயிடலாம். பரணி தீபம் மேம், பரணி தீபத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் அதுக்கு.
போட்டோம். ஆமாம்,
இப்போ நம்ம நெருக்கத்துல பரணி தீபத்தோட இன்னும் சில ஸ்பெஷலா சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. சொல்லுங்க மேம், பரணி தீபத்தன்று என்னென்னலாம் செய்யணும்,
பரணி தீபத்தன்னைக்கு சாயங்காலம் நம்ம ஏத்துறதுக்கான தாத்பரியம் என்ன? இப்போ வீட்டு வாசல்ல
என்ன நெய்வேத்தியம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க மேம். நாளைக்கு இந்த உணவை தவிர்க்கணும் அப்படின்னா எந்த உணவத்தோட சிறப்பு என்னன்னு சொல்லி எத்தனை தீபம் ஏத்தணும்னு சொல்லியிருக்கீங்க மேம்.
இது வந்து உங்க வீட்டில் ஏத்துறது எப்பொழுதுமே இறைவனிடத்தில், அதுவும் இந்த மாதிரி பண்டிகை காலங்கள்ல ஒரு நாள் நட்சத்திரம் இதுல வந்து நம்ம ஒரு தெய்வ காரியங்கள் இறந்ததுக்கு அப்புறமும் நம்மளுடைய ஆத்மா வந்து நம்ம வீட்டை ஆசீர்வாதம் தான் பண்ணணுமே தவிர வீட்டுக்கு அலைஞ்சுக்கிட்டு அது வந்து போய் கரையும் சேராம நம்ம பிள்ளைகளுக்கோ நம்ம பிள்ளைகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ இம்சை இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக.
அதனால செய்யறோம்னா ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், எப்படி மேம் இருக்கீங்க?
வணக்கம் ஸ்ரீவித்யா. நல்லா இருக்கேன் ஸ்ரீவித்யா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம்.
கொற்ற மழையில கூட எப்படியாவது பரணி தீபம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ரீவித்யா இன்னைக்கு வந்திருக்காங்க. நானும் மழையா இருக்கேன் ஸ்ரீவித்யா வேண்டாம் அப்படின்னு. ஸ்ரீவித்யா வந்து ஊரப்பாக்கம் தாண்டி இருக்காங்க. இன்னைக்கு நான் இதை சொல்லணும்னே நினச்சேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீவித்யா வந்து எப்படி ஆன்மீக பரிகார சேனலுக்காக உழைக்கிறான்னு இதில் ரெண்டு மூணு பேர் கமெண்ட்டும் போடுவீங்க, அவங்களுக்கு காசு வருது அதனாலங்கிறது. காசு வந்தால் மட்டும் பத்தாதுங்க, அதுக்கு எப்படி உழைக்கிறோங்கிறது இருக்குது. நம்ம வீட்டில் உட்காந்து ஒரு கமெண்ட் போடுறது ரொம்ப ஈஸி, ஆனால் அந்த உழைப்பு, அதனால தான் அவளை நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவேன். நானுமே இன்றைக்கி மழையில் வந்து சரி வர வராமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒன்றாந்தேதி எப்படியும் அவ சொன்னா, மேம் பரணி தீபம் எனக்கு கண்டென்ட் வேணும், நீங்கள் எப்படியாவது எனக்கு கொடுங்க, நான் வீட்டுக்கு வந்தாவது எடுத்துக்கிறேன்னா. நான் இன்றைக்கி ஆஃபீஸ் வந்தேன், ஒரு டூ வீலரில் கொற்ற மழையில் இங்கே வந்து கேமராமேனோட இந்த பதிவை வந்து உங்களுக்காக எடுக்கிறேன். அதனால் இந்த பதிவு நல்லா இருக்கிறதுக்கு என்னுடைய கண்டென்ட் ஒரு காரணமாக இருந்தாலும் அதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற ஆர்வம் ஸ்ரீவித்யாவுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் ஸ்ரீவித்யாவை தான் பாராட்டணும்.
Thank you ma'am. எனக்கு என்னன்னா எந்த ஒரு ஸ்பெஷல் கண்டென்ட்டும் மக்களுக்கு போய் சேரணும், மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு.
ஆமாம், இல்லை நீ அதை ஃபாலோ பண்ணுற விதமாக இருக்கட்டும், அதுக்காக நீ உழைக்கிறதா இருக்கட்டும், உன் சேனலில் வேணால் இன்றைக்கி நிறைய பேர் பண்ணலாம், புதுசாக இருக்கலாம். ஆனால் நான் உன்னை சேனல் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக உன் சேனலில் நான் பார்த்துட்டு இருக்கேன். நீ வளர்ந்த விதமும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒரு ஆன்மீக பரிகாரத்தில் நீ இத்தனை அஸ்ட்ராலஜர்ஸோட ராசி, நான் ஸ்ட்ரிக்டாக உனக்கு ராசி பலன் பண்ண மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன்.
கொடுக்கல.
அதனால் நான் வெறும் கண்டென்ட் மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு. But I am so happy Srividya வந்து இவ்வளோ தூரம் அந்த உழைப்பு அந்த இது. ஸோ இது இன்னைக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை காலையில் இந்த ஷூட் நான் பண்ணுறேன். இந்த மாதமாக இருக்கட்டும், இந்த வாரமாக இருக்கட்டும், உங்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்கணும். கூடிய சீக்கிரம் நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸும் வரப்போகுது. இந்த ஏகாதசி நாளில் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் இறைவன் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வரட்டும்.
Thank you ma'am. நீங்க என்னை பாராட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் நான் கேட்கறதுக்கும் நான் கேட்கிற கண்டென்ட்டுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து நீங்களும் இந்த மழையில வந்து மக்களுக்காக இந்த டாபிக் பேசுறீங்க இல்லையா, ரொம்ப பெரிய விஷயம் மேம்.
ஆமாம், நான் இன்னைக்கு வரைக்குங்க நான் டூ தௌசண்ட் டென்னில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மீடியாவில் நான் வந்து சேட்டலைட் சேனலில் பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி வரைக்கும் இன்னொருத்தவங்க கண்டென்ட் திருடியோ ஒருத்தன், ஏன்னா அப்போல்லாம் வந்து யூடியூப் கிடையாது. இன்றைக்கி நான் பேசுகிற கண்டென்ட்டை எத்தனை பேர் அதை எடுத்து பேசுகிறாங்கன்னு எனக்கும் தெரியும். சரி போட்டோம், நாலேஜை தானே நம்ம ஷேர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன் நான். ரெண்டாவது, இன்றைக்கி வரைக்கும் நான் எழுதி வச்சு பேசுனதே கிடையாது. நான் தினமும் சொல்கிற ராசி பலன், நான் வந்து தமிழ் ஜனமில் சொல்கிற ராசி பலனாக இருக்கட்டும், சங்கரா டிவியில் சொல்கிறதா இருக்கட்டும், விகடனில் சொல்கிறதா இருக்கட்டும், நான் எழுதி வச்சு படிக்கிறதே கிடையாது. அந் அந்த ராசி நிலைகளை பார்ப்பேன், அவ்வளோதான். இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட்டு என்னுடைய மெமரி பவர் தான். ஸோ நான் படிக்கிற விஷயங்கள் நிறைய நான் படிச்சிருக்கேன். எங்கள் I owe all the gratitude. யாருக்கு நான் நன்றி சொல்லணும்னா என்னுடைய எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய என் மாமா தாத்தா அவங்களுக்கெல்லாம். ஏன்னா அவங்கெல்லாம் நிறைய எனக்கு எழுதி கொடுத்தாங்க. நீ வருங்காலத்தில் ஒரு பெரிய ஆளாக வருவ, இதெல்லாம் படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் தான் நான் சொல்லணும். அப்போமே சொல்லுவாங்க நிறைய சேனல்ஸில் உள்ளவங்க, மேம் இதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, உங்கள் கண்டென்ட்டை வந்து மற்றவங்க சேனலில் எடுத்து பேசுகிறாங்கன்னு எனக்கு டூ தௌசண்ட் டென்லேயே மற்ற சேனல்காரங்க ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுவாங்க. அப்போ நான் சேட்டலைட்டில் பண்ணுற டைமில். பட் எனிவே, நம்ம நாலேஜை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறது I'm happy. என்ன திருடுறவங்க கொஞ்சம் படிக்கலாம், புக்ஸில் வந்து நிறைய இருக்குது. இதெல்லாம் படித்து நீங்கள் தெரிஞ்சுட்டு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஒரு யூடியூப்பை பார்த்து இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்லாம் எடுத்து ஒரு கண்டென்ட் பேசி யூடியூப் போடுறதை விட நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிறது பெட்டர்.
சிறப்பு மேம். மேம் இன்னைக்கான டாபிக் உள்ள போயிடலாம். பரணி தீபம் மேம். பரணி தீபத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் அதுக்கு.
போட்டோம். ஆமாம்,
இப்போ நம்ம நெருக்கத்துல பரணி தீபத்தோட இன்னும் சில ஸ்பெஷலா சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு.
சொல்லுங்க மேம், பரணி தீபத்தன்று என்னென்னலாம் செய்யணும்?
ஆக்சுவலாக பரணி தீபம் வந்து அண்ணாமலையார் கோவிலில் கார்த்தால ஏற்றுவா. ஸோ கார்த்தால தான் பரணி தீபம் ஏற்றி அதுலேருந்து அஞ்சு தீபமாக்கி திருப்பி ஒரு தீபம் ஆக்குவாங்க. இது கோவிலில் பண்ணுறது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்லேயும் ஃபஸ்ட்டு இப்போ நாளைக்கு சாயங்காலம், இது வந்து இன்றைக்கி நாங்கள் திங்கக்கிழமை எடுக்கிறோம், செவ்வாய்க்கிழமை பரணி தீபம். ஸோ நாளைக்கு சாயந்தரம், ஏன்னா அந்த பழைய வீடியோவில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க காலையில் ஏற்றணுமா சாயந்தரம் ஏற்றணுமான்னு. நம்ம பண்ணுறது வீட்டுக்கு உண்டானது, நம்ம கோவில் இது நம்ம ஃபாலோ பண்ணலை. ஸோ பரணி தீபத்தில் உங்கள் வீட்டில் சாயங்காலம் ஒரே தட்டில் அஞ்சு தீபம் ஏற்றுங்க. அந்த அஞ்சு தீபத்தை தனித்தனியாக எடுத்து வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்த அஞ்சு தீபத்தை சாயங்காலமே நீங்கள் புது அகல் வாங்கிக்கோங்க. அது நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த தீபத்தை வந்து அஞ்சு தீபம் ஒன்றாக தெய்வ சன்னிதானத்தில் ஏற்றுவது தான் பரணி தீபம். ஸோ நாலு திசைக்கும் நாலு, நடுவில் ஒன்று, அந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அந்த தட்டில் வச்சு இது நல்லெண்ணெயில் ஏற்றுங்க. நெய்யிலலாம் ஏற்ற வேண்டாம், நல்லெண்ணெயில் தான் ஏற்றணும். ஸோ இந்த நல்லெண்ணெயும் நீங்கள் வந்து நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெயோ இல்லை தீபத்துக்கு உண்டான எண்ணெயோ ஐந்து தீபம் வந்து ஏற்றணும். இந்த பரணி தீபத்தன்னைக்கு சாயங்காலம் நம்ம ஏற்றுறதுக்கான தாத்பரியம் என்ன? இப்போ வீட்டு வாசலில் நிலக்காலில் ரெண்டு தீபம் ஏற்றுவோம். ஒரு ஒரு நிலக்காலுக்கு ஒன்று ஒன்று. ஸோ வெளியில் ரெண்டு தீபம் ஏற்றுறோம். சுவாமி ரூமில் எப்பவும் ஏற்றுற ஒரு தீபம் ஏற்றுறோம். அதை தவிர்த்து இந்த பரணி தீபம்ங்கிறது நம்ம வந்து ஈவினிங் ஒரு அஞ்சு தீபம் ஏற்றுறோம். இந்த அஞ்சுமே புது அகலில் தான் ஏற்றுறோம். ஸோ இதற்கான நெய்வேத்தியம் ஏதாவது பண்ணணும் இல்லையா? வந்து அவல் பாயசம் பண்ணுறது விசேஷம். ஸோ நீங்கள் வந்து தட்டை அவலோ சிகப்பு அவலோ வெள்ளை அவலோ ஏதோ ஒரு அவல் ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு வெல்லம் நம்ம க கொதிக்க வச்சுட்டு வெல்லத்தில் வந்து இந்த ஊறின இதை போட்டு தேங்காய் போட்டுட்டு ஏலக்காயெல்லாம் போட்டு அந்த வெள்ளை பாயசம், அந்த அவல் பாயசம் வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். வெத்தலை நம்ம எப்போவுமே ஒரு தீபம் ஏற்றும் பொழுது தீபத்தட்டு ஒரு பக்கம் வைக்கிறோம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு சுவாமி விளக்கை ஏற்றிடுங்க. சுவாமி விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் பரணி தீபம் ஏற்றுங்க. பரணி தீபம் ஏற்றும் பொழுது தீபத்தட்டுக்கு பக்கத்தில் வெத்தலை பாக்கு பழம், அந்த தீபத்துக்கு தேங்காய் உடச்சி நெய்வேத்தியம் பண்ணி நம்ம வந்து விளக்குக்கான ஸ்லோகங்கள் சொல்லலாம். விளக்கு வந்து ஸ்லோகம் இருக்குது, திருவிளக்குக்கான ஸ்லோக புத்தகமே விற்கிது. இல்லைன்னா நீங்கள் வந்து யூடியூப்லேருந்து எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து மகாநதி சோபனா பாட்டெல்லாம் நிறையா இருக்குது, அதை போட்டு உட்காந்து கேளுங்க. அந்த பரணி தீபம் ஏற்றுறோம் இல்லையா, உங்கள் கையினால் ரெண்டு அரளிப்பூ போட்டு அந்த தட்டில் வந்து அதுக்கு அர்ச்சனை பண்ணுங்க அந்த பரணி தீபத்துக்கு. அந்த தீபத்தை எடுத்துகிட்டு போய் வெளியில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சுவாமி ரூமில் அந்த அஞ்சு பரணி தீபம் ஏற்றுங்க. வீட்டில் வீட்டு வாசலில் ரெண்டு ஏற்றுங்க போதும்.
என்ன நெய்வேத்தியம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க மேம். நாளைக்கு இந்த உணவை தவிர்க்கணும் அப்படின்னா எந்த உணவை சொல்லுவீங்க மேம்?
நாளைக்கு வந்து உணவு தவிர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் ஜென்ரலி நான் ஃபாலோ பண்ணுறது என்னென்னா, ஒரு பண்டிகை காலங்களில் வெங்காயம், பூண்டு இந்த மாதிரியான வகையறால உணவு எடுக்க மாட்டோம். வெறும் வந்து சாத்வீக உணவு தான். ஸோ பாசிப்பருப்பு போட்டு சமைக்கிறதுக்கு பதிலாக துவரம் பருப்பு போட்டு சமைப்போம். அதுவும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால் நீங்கள் வந்து துவரம் பருப்பு போட்டு சமைக்கிறது ரொம்ப விசேஷம். நான் ஜென்ரலி வெங்காயம் பூண்டு அவாய்ட் பண்ணிடுறேன்.
ரொம்ப சிறப்பு மேம். பரணி தீபத்தோட சிறப்பு என்னன்னு சொல்லி எத்தனை தீபம் ஏத்தணும்னு சொல்லியிருக்கீங்க மேம்.
இது வந்து உங்கள் வீட்டில் ஏற்றுறதுனால உடனே ஐஸ்வர்யம் வந்துடும், உடனே வேலை கிடச்சிடும், உடனே நம்ம வீடு வாங்கிடுவோம், இதெல்லாம் கிடையாது. நம்ம செய்த பாவம், நம்மளுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய பாவங்கள். அதனால பரணி தீபம்ங்கிறது யமனுக்கு வந்து பரணி நட்சத்திரம் அதிபதி. ஸோ அந்த யம தர்மராஜா நாம் யமலோகத்துக்கு போகிறச்சே நமக்கு அந்த புண்ணிய கணக்கை அதிகரித்து பாவ கணக்கை குறைப்பார். அதுக்காக தான் பரணி தீபம் நம்ம ஏற்றுறோமே தவிர நமக்கு உடனே செல்வம் வந்துடும், வேலை கிடச்சிடும், அது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எப்பொழுதுமே இறைவனிடத்தில், அதுவும் இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் ஒரு நாள் நட்சத்திரம் இதில் வந்து நம்ம ஒரு தெய்வ காரியங்கள் செய்கிறோன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யுங்க. எதிர்பார்ப்போடு செஞ்சீங்கன்னா பலன் ரொம்ப கம்மியாக இருக்கும். இறைவா, இது நான் இன்னைக்கு ஏற்றுறேன், என்னுடைய பாவம் தீரணும், என் பிள்ளைகளுக்கு எந்த விதமான பாவமும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து அந்த தீபம் ஏற்றும் பொழுது டெய்லியே இந்த ஸ்லோகம் சொல்லலாம். தீபம் ஜோதி பரத்பிரம்மம் தீபம் சர்வதோபகம் தீபேன சாதித்ய சர்வம் உஷா தீப நமோஸ்துதே காத்தால சொல்லணும், சந்தியா தீப நமோஸ்துதே சாயங்காலம் சொல்லணும். ஸோ டெய்லியே இந்த ஸ்லோகம் நம்ம விளக்கேத்தரிச்சே நம்ம சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து அதை நிதானமாக நான் சொல்கிற சேவை எழுதின்றுங்க, டெய்லியே அதை சொல்லுங்கள். டெய்லி காத்தால உஷா தீப நமோஸ்துதே, சாயங்காலம் சந்தியா தீப நமோஸ்துதே. உஷான்னா கார்த்தாலன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்லோகத்தை நம்ம பரணி தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஸ்லோகம் சொல்லி நம்மளுடைய பாபங்கள் தீருவதற்கான மந்திரங்கள் மனசில் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு, எல்லாருக்குமே இறப்பு வந்து பிறப்பு தெரில, நம்ம குழந்தையா இருப்போம். ஆனால் இறப்புங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம வந்து எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். எல்லாருமே நம்ம கண்ணு முன்னாடி நம்மளுடைய கடைசி நாளை நோக்கி தான் இருக்கோம் இல்லையா? ஸோ அது கொடூரமாக இருக்கக்கூடாது, அது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம செத்து போனதுக்கப்புறமும் நம்ம குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுன்னு. இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் நம்ம இறந்தவங்களை திட்டுறோம், அந்த ஆள் இருந்தும் கெடுத்தான் செத்தும் கெடுத்தான்னு எத்தனை பேர் நம்ம வீட்டில் நம்ம சொல்கிறோம். ஸோ நம்ம இறந்தோம்னா யாரும் நம்மளை அப்படி சொல்லக்கூடாது. ஸோ நம்ம இறந்ததுக்கப்புறமும் நம்மளுடைய ஆத்மா வந்து நம்ம வீட்டை ஆசீர்வாதம் தான் பண்ணணுமே தவிர வீட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு அது வந்து போய் கரையும் சேராமல் நம்ம பிள்ளைகளுக்கோ நம்ம பிள்ளைகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ இம்சை இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பரணி தீபமே. ஸோ அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பரணி தீபம் ஏற்றுவது நம்ம நம்மளுடைய இறப்பு நிம்மதியாக இருக்கணும். நம்ம யமலோகத்துக்கு போகும் பொழுது புண்ணியத்தை சேர்த்து கொண்டு போக வேண்டுமே தவிர பாபத்தை எல்லாம் இங்கே பூலோகத்திலேயே விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் தாத்பரியம்.
ரொம்ப சிறப்பு மேம். பரணி தீபத்தை பத்தி ரொம்ப அழகான பதிவா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா.